பரவாயில்ல இவ்வளோ சீக்கிரமாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொன்னேன் அப்போ இந்த இந்த விஷயமா கேட்டாங்க ஆமாம் நடந்ததுன்னு சொன்னேன் பட் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தேர்ஸ் நோ கம்ப்ளைண்ட் ஸோ என்னை இன்வெஸ்டிகேட் அவங்க பண்ணுறதுக்கு எதுவும் கிடையாது நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்னை இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் கம்ப்ளைண்ட் கொடுக்கல தே ஜஸ்ட் வாண்டட் அ கிளாரிஃபிகேஷன் இது நடந்ததானு தட்ஸ் ஆல் கண்டிப்பா நான் எப்படி சொல்லிடுறேன் கமிட்டி நான் வந்து நீங்க வந்து நான் ஒன்னே ஒன்னு சொல்ல விரும்புறேன் ஏன்னா நீங்க பிரஸ் எல்லாருமே இருக்கிறதுனால

இல்ல ஏதாவது ஒரு கதாபாத்திரம் எதுவும் ஒரு இடத்துல தவறு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு நான் சொல்றது ஒரே ஒரு விஷயம் நான் ஏன் இதை பத்தி பேசுறேன் இன்னைக்கு ஏன் பேசுறேன்னா ஏன் அதுக்கு முன்னாடி சொல்றேன் அந்த இடத்துல நான் என்ன பண்ணுமோ நான் பண்ணிட்டேன் என்ன மோகன்லால் சாரே கேட்டாரு ஐயோ இது என் சைட்ல நடந்தேன் சார் நான் பேர் சொல்ல விரும்பல இது நீங்களோ வேற யாரோங்கிறது நான் சொல்றேன் ஆனா பெரிய ஆளுநர் யாரும் அந்த செட்ல இல்ல நான் நடந்து போகும்போது பார்க்கறது நான் பார்த்தோன்னே ஐயோ இட் வாஸ் ராங் வீடியோ ஆனால் எனக்கு அந்த பாஷையில் எனக்கு அவ்வளோ ஃப்ளூவெண்ட் இல்லாதனால நான் பேசுகிறேன் தென் தமிழ் தமிழ்ச்சாட்டு நீங்கள் என்ன இது அப்படின்னு இல்லைங்க இந்த மாதிரி எல்லாம் முடிச்சு வாங்குவாங்கன்னா வாங்கிட்டேன் ஐ ஐ டோல் டெலிட் இட் பட் டெலிட் பண்ண சொன்னாங்க யாரோ ஒருத்தர் ஒரு காப்பி அனுப்பிச்சிருப்பா ஃபார்வர்ட் இருக்கும் அப்புறம் நான் வந்து ப்ரொடக்ஷனை கூப்பிட்டு சத்தம் போட்டு இந்த மாதிரி இது இந்த இது வந்து நீங்கள் தான் பாதுகாப்பு இதெல்லாம் கேரவன்ஸ் வந்து ப்ரொடியூ ஹீரோவோட கண்ட்ரோல் கிடையாது இல்லைனா சும்மா அவர் மேல போடணும் இவர் மேல போடணும் இந்த சென்சேஷனலைஸ் பண்றதுக்காக இல்ல ஹேமா கமிட்டியில இந்த மாதிரி எல்லாம் பாதுகாப்பு வேண்டும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் இருக்கு அதை கரெக்ட் பண்றதுக்கு இதுவும் ஒரு ஒரு இடம் இந்த இடையும் இந்த இடத்தையும் நீங்க கரெக்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் நான் இந்த விஷயத்தையும் பேசுறேன் அண்ட் என் லைஃப்ல இது வரைக்கும் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பேஸ் பண்ணியிருக்கேன் நான் தனியாக தான் பேஸ் பண்ணியிருக்கேன் பெரிய சண்டை நடக்கும் அங்க ஹீரோவும் இருப்பாங்க சில ஹீரோ வந்து என்னமா என்ன ப்ராப்ளம் கேட்பாங்க சில ஹீரோ ஹீரோஸ் அது மாதிரி அந்த பக்கம் போயிடுவாங்க ஸோ விவ் லேர்ன் டு சர்வை பண்ணவும் விமன் அது நாங்கள் பெண்கள் வந்து பிறவிலே ரொம்ப ஸ்ட்ராங் ஆனவங்க எங்களுக்கு எல்லாமே நம்மளால செய்ய முடியும் ஆனா எங்கேயோ ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் எங்களை பின்னாடி தள்ளிட்டாங்க இன்ன வரைக்கும் நாங்க வந்து அதை போராடிக்கிட்டே இருக்கோம் தட்ஸ் மேடம் கேரளா மாதிரி சார் அவங்க என்ன மாதிரி மறைக்கிறது இல்லைங்க நீங்க இப்ப நான் ஒண்ணே ஒண்ணு பிரஸ் கிட்ட கேக்குறேன் தயவு செஞ்சு சொல்லுங்க உங்களுக்கு தெரியாதுன்னு உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க எவனோ உட்காந்து பக்கத்துல இருந்து பார்த்தவங்க மாதிரி பேசுறாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்க இல்ல மேம் எங்களுக்கு தெரியுதுங்கிறதுக்காக நான் எழுத முடியாது மேம் பாதிக்கப்பட்டவங்க அதற்கொண்டு சொல்லணும் உங்ககிட்ட வந்து சொல்லி நீங்க என்ன பண்ண போறீங்க இப்போ நீங்க வந்து தமிழ் சினிமாவில இது போன இது மாதிரி நடந்ததே இல்லைன்னு சொல்லவே இல்லை குறைஞ்சிருக்குறேங்க அதை சுட்டி காட்டி இப்ப பேசியிருந்தா உங்களுக்கு தண்டனை வாங்கி நடக்காது நடக்க என்ன கொடுக்க முடியாது எப்படி சொல்றேன் எனக்கு தெரியும் நான் தெரிஞ்சனால சொல்றேன் நான் பேர் சொல்ல முடியாது நான் பேர் சொல்ல முடியாது சொல்ல மாட்டேன்

மக்களிடம் போய் எங்களுக்கு இப்படி நடந்து போச்சு தியார் ஆ எல் ப்ளஸ் விமென் வீ ஆர் ஸ்ட்ராங் விமென் நாங்கள் கரெக்டாக நாங்கள் ஹேண்டில் பண்ணியிருக்கோம் ஆனால் நான் என்ன நினைக்கிறேன்னா வருங்கால பெண்களுக்கும் வருங்கால சமுதாயத்துக்கும் வருங்கால ஆர்டிஸ்ட்டுக்கும் தேர் சுட் பி இம் புரொடெக்ஷன் ஏன்னால் இன்னைக்கு இடம் மாறி போயிடுச்சு எ எங்கேயோ இருக்கிற ஒரு கேமராலாம் ஒரு சிசிடிவிலேருந்து நீங்க ஒரு விஷுவல் பிடிக்கிறீங்க அதை பத்தி எழுதுறீங்க கரெக்டா சோ இப்போ இருக்கிற இடால

ஒரு லாயரோ இத வச்சிங்கனா ஒரு செக்யூராவியோ இவங்க கிட்ட சொன்னா எதாவது நடக்கும்னு நம்புற ஒரு കമ്മിറ്റി வைங்க ஏனா நான் ஏன் சொன்னேனா நிர்பயா கேஸ் வந்து 8 வருஷம் ஆச்சு ஆச்சுது அது கொச்சப்படுத்துறதுக்காக சொல்றேன் நிர்பயா கேஸ் வந்து அந்த லெந்த் வரும்போது அவ்வளோ வருஷம் வரப்போதே நமக்கே பெண்களாக ஏனா நான் என்ன நினைக்கையோ யாருக்குமே அது ஒரு என்கரேஜிங்காவே இல்ல இன்னைக்கு கல்கட்டால அந்த பொண்ணு பரிதாம செலுத்த ஐயோ இந்த பொண்ணுக்கு எப்ப நியாயம் கிடைக்கும் இந்த சாவுக்கு எப்ப இந்த தண்டனை கொடுக்க போறாங்கன்னு நினைக்க போது இன்று பிரதமர் மோடிஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்த மாதிரி தவறுகள் பெண்களுக்கோ குழந்தைகளுக்கோ நடந்தா யூ ஹாவ் டு ஃபாஸ்ட் ட்ராக் இட் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு நீங்க வலியுறுத்துங்கன்னு சொல்லிருக்காரு ஒரு பிரைம் மினிஸ்டர் சொல்ல போகும்போது எங்களுக்கு மனசு திருப்தியா இது மாறணும் மாறதுக்காக தான் நான் குறை கொடுத்தேன் நெக்ஸ்ட்

இப்போ இருக்கிற காலகட்டம் வந்து நான் இப்போ எல்லா ஹீரோ ஸ்கூலியும் நடிச்சிருக்கேன் எல்லா புது ஹீரோஸ்குடியும் நினைச்சிருக்கேன் புது டைக் டோஸ்கூட நடிச்சிருக்கேன் பாதுகாப்புங்கிறது இப்போ ஐ டோன்ட் சீ ஒரு பெரிய ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கிற மாதிரி என் கண்ணு முன்னாடி தெரியல முன்ன தெரிஞ்ச மாதிரி இப்போ தெரியல பின்னாடி ஏதாவது நடக்குதான்னு தெரியல இல்ல அவங்க அவங்க லவ் பண்றேன்னு சொல்லி ஏமாத்துறாங்களான்னு எனக்கு தெரியல ஏன்னா இது வேற மாடல் சரிங்களா அதனால எனக்கு அது அவ்வளோ என் கண்ணுக்கு வரலை பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த மாதிரி டான்சஸ் அடுத்த ஆர்டிஸ்ட்டு செகண்ட் கிரேட் ஆர்டிஸ்ட்டுக்கு கிரேட்டட் சொன்னா இங்க ஒரு கேரக்டர் பண்றவங்க இப்ப ஹீரோனா எல்லாரும் விளைந்தடிச்சு எங்களை கவனிப்பாங்க அடுத்த கேரக்டர் ஆர்டிஸ்ட்னா அவங்கள வந்து பாதுகா பாதுகாக்க வேண்டியது ப்ரொடியூஸ் இது நான் ப்ரொடியூஸ் கான்செப்டி சொல்லிருக்கேன் நீங்க வந்து இவங்களுக்கு வந்து ஒரு டாய்லெட்டோ சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸோ கேரவேன்ஸ் வந்து ப்ரொடெக்டடாக இருக்கும் இதெல்லாம் பார்க்க வேண்டியது ஸோ அங்கே ஏதாவது ஒரு தவறு நடந்தா அந்த பெண்ணுக்கு நம்ம அவேர்னஸ் கொடுக்கணும் நீ இங்கே வா இங்க வந்து பதில் இங்க வந்து சொல்லு ஏன்னா இது அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் சொன்னோம் பத்து வருஷம் பதில் இது ஆம்பளைங்க கேட்கிற ஒரு காமனான கேள்வி ஒரு பெண்ணோட மனநிலை யாருக்குன்னு தெரியும் அந்த அஞ்சு வருஷத்துல எவ்வளவு வேதனை அனுபவிச்சிருக்காங்க வேலை இல்லாம கஷ்டப்பட்டு இருக்காங்க குடும்பத்தை பாத்துக்கணும் குழந்தைய பாத்துக்கணும் எவ்வளவு விஷயத்தை சுமந்திருத்திருக்காங்க எல்லா பெண்களும் ஒரு ஒரு துறையிலும் நான் சொல்றேன் ஒரு ஒரு துறையில அது யாரா இருக்கட்டும் ஒரு சமைக்கிற பொம்பளையா இருக்கட்டும் இல்லடி பெரிய ஷெப்பா இருக்கட்டும் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில இருக்கிறவங்களா இருக்கட்டும் அவங்க எல்லாம் பாதிக்கப்படுறது படுறவங்களுக்கு ஐடி கம்பெனில யூ ஹேவ் எச் ஆர் டிபார்ட்மெண்ட்

அவங்க ஒரு மாதிரியாக பேசுகிறேன் அவங்க சரி பக்கத்தில் உட்கார் யார் நான் இருக்கப்போது அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு தைரியம் வந்திருக்கு இது ஒரு பெரிய நடிகை ஒரு பிரபல நடி நடிகரை கல்யாணம் பண்ணியிருக்கு அந்த பெண்ணுக்கு நான் வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு பெரிய ஒரு நடிகர் குடிச்சுட்டு வந்து மிஸ்பிஹேவ் பண்ணார் அப்போ என் கணவர் பக்கத்தில் இருந்தாங்க என் கணவர் வந்து தைரியம் செஞ்சு நீ எதுவும் சொல்லாத குடிச்சிருக்காங்க அப்படிங்கிறாரு அந்த சமயம் பார்த்து அவர் எங்கேயோ கூப்பிட்டாங்க போயிட்டாரு அந்த ஆளை வந்து நான் என்னென்ன பேசணுமோ நான் பேசிட்டேன் அந்த பொண்ணு வந்து என்னை கட்டுப்பிடிச்சு சொல்லிச்சு எனக்கு பாஷை தெரியாது ஆனால் நீ சொன்னது எனக்கு என்னமோ தெரியும் ஐ லவ் யூன்னு சொல்லி இன்ன வரைக்கும் எனக்கு ஒரு நெருங்கிய ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க ஸோ தப்பு நடக்கிற இடத்துல தட்டி கேட்குறோம் அதை கரெக்ட் பண்ணுறோம் அதை கொண்டு வந்து நான் பப்ளிக்லேயோ மீடியாலேயோ அது போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணா என்ன பண்ண போகிறோம் டிசப்பாயின்மெண்ட் எனக்கு என்னென்னா நிறைய வந்து தப்பு பண்றவங்க நான் என் கண்ணால பாத்துக்கிறேன் நிறைய பேர் தப்பு பண்ணிருக்காங்க ஆனா சொசைட்டி வந்து அந்த ஆம்பளைய தான் மேல தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க மேல தூக்கி வச்சு நீங்க கொண்டாடுறீங்க அப்ப எங்க ஹீரோயின்ஸ் ஒவ்வொரு ஹீரோயினுக்கும் ஒரு கதை இருக்குல்ல எனக்கு தெரியும் அந்த ஹீரோயின்ஸ் எல்லாம் என் பக்கத்துல உட்கார்ந்துட்டு நாங்க இப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கோம் எனக்கு அதுதான் எனக்கு இந்த பக்கம் பார்த்தா சுனிதா வில்லியம்ஸ் அந்த

அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு வந்து ஒரு சகோதரியா இருக்கலாம் தெரியாத மூஞ்சியா இருக்கலாம் பட் ஷி இஸ் அ வுமன் உங்க உங்க ஃப்ரெட்டர்னிட்டியில இருக்கிற பெண் அவங்க பெரிய நடிகைகள யார் யார் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னா ஒவ்வொரு கதாநாயகனுக்கு தெரியும் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்க்கு தெரியும் ஒவ்வொரு டைரக்டருக்கு தெரியும் தெரியலனே இல்ல அவங்க வந்து ஒரு பாத்த அந்த பெண் பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு சொன்னா உண்மையே சந்தோஷமா இருக்கும் சந்தோஷமாக இருக்கும் நான் இது என் கணவரிடம் சொன்னேன் அவர் ஆஃப் அஃப்கோர்ஸ் அது பாலிட்டிக்கலாக அவர் எப்படி அது அது என்ன கரெக்ஷன் கொடுக்க முடியுங்கிறது அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு ஏன்னா அவர் நடிகர் செல்லத்தில் ஒரு மெம்பர் கிடையாது தூக்கி போட்டாச்சு அவர் அது இன்னும் அவங்களால அது ரீஸ்டே பண்ண தெரியல தெரியலன்னு சொன்னேன் ஓகே நான் ரீஸ்டே பண்ணலை தெரியலன்னு சொன்னேன் ஸோ பேசிக்லி இந்த மாதிரி எல்லாரும் குரல் கொடுத்தா நீங்கள் வந்து பப்ளிக்கில் கொடுக்க வேண்டாம் உங்களுக்கு பப்ளிக்கில் பேச பிடிக்கல

கிரெஸ்ட் ஆஃப் த மேட்டர் இனிங்க என்ன நியூ ஆல் ஹெவ் சிஸ்டர்ஸ் உங்க எல்லாருக்கட்டும் அம்மா இருக்காங்க தங்கச்சி இருக்காங்க மனைவி இருக்காங்க ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்டிங் என்னுடைய பர்சனன் லைஃப் ஓ இல்ல இப்ப இன்னொரு நடிகையோட பர்சனல் லைஃப் அவ கடனகரா அவ நிறுவனமா நினைச்சா அவள் யாருங்கள வாட் இஸ் இஸ் ரபிஷ் இது வந்து ஒயிட் ஆஃப் யூ ஸ்டாண்ட்அப் நீங்கவே இருங்க நீங்க சப்போர்ட் எஸ்டேட் யோட் ஸ்டாண்டப் ஃபர் அஸ் தப்புங்க ஒரு பெண்ணை பத்தி இப்படி பேசுறது தப்பு ஏன்னா நியூஸ் இஸ் டிஃப்ரெண்ட் நீங்க போர்த் எஸ்டேட் நீங்க வந்து ஒரு நியூஸ வந்து சொல்றீங்க தவறா சொல்ல போகும்போது எங்களுக்காக நீங்களும் குரல் கொடுங்க சொசைட்டியை மாத்துக்க சாரி நான் ரொம்ப ஏதோ கிளாஸ் எடுக்கிற மாதிரி இருக்கேன் சொல்லுங்க நெக்ஸ்ட் தேங்க்யூ ஓகே